குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பொருள் கரும்பு. இந்த கரும்பு சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கரும்பு சாப்பிடுவதால் நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. நமக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடிய காய்ச்சல், ஜலதோஷம் இதிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. கரும்பில் அதிக அளவிலான மினரல்ஸ் இருக்கிறதுனால இது பற்சொத்தை ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் வாய் துர்நாற்றத்தையும் போக்க வல்லது இந்த கரும்புச்சாறு. சிறுநீரக கற்களை கரைக்க வல்லது இந்த கரும்புச்சாறு. சிறுநீரக தொற்றுக்களையும் குணப்படுத்த வல்லதுங்க. மஞ்சள் காமாலை போன்ற நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது கரும்புச்சாறு. மலச்சிக்கல் மற்றும் அஜீரணத்தை சரிப்படுத்த வல்லது கரும்புச்சாறு. இது குடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். இதில் உள்ள உப்புத்தன்மை உடலில் உண்டாகும் அமிலத்தன்மையை சமன் செய்யும் ஆற்றல் கொண்டது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நல்லது கரும்புச்சாறு. பொதுவாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இனிப்பு சாப்பிடக்கூடாது என்று கூறுவார்கள். இதனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் கரும்பு உண்பதை தவிர்ப்பார்கள். ஆனால் இதனை சாப்பிடலாம். இதில் உள்ள குளுக்கோஸின் அளவு குறைவாகவே இருப்பதால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவு அதிகரிக்காது என பல ஆய்வுகள் கூறுகிறது. உடலின் எடை அதிகமாக இருப்பவர்கள் உடல் எடையை குறைக்க கரும்புச்சாறு பெரும் பங்கு வகிக்கிறது. கரும்புச்சாறில் உள்ள ரசாயனங்கள் உடலில் சேர்ந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைய செய்கிறது. இதன் மூலம் உடல் எடை குறைகிறது. மேலும் உடல் எடை குறைவதால் ஏற்படும் சோர்வையும் கரும்புச்சாறு தடுக்கிறதுங்க. உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டில் வைக்க வல்லது கரும்பு. மேலும் உடலுக்கு சக்தியை அளிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது கரும்புச்சாறு. உடலில் சக்தி இல்லாத போது, குறிப்பாக வெயில் காலங்களில் வியர்வையாலும் உடல் சூட்டினாலும் உடல் சோர்வடையும். அந்த மாதிரியான சமயங்களில் கரும்புச்சாறு உடலில் ஆற்றல் தரும் ஒரு சிறந்த பானமாக அமைகிறது.